Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம போடுவோம் இல்லையா செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் வந்து 21 வருஷம் சென்று நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வரை வெயிட் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து எவ்வளோ சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ண முடியும். 500 ரூபாயிலேருந்து 12,500 ரூபா வரை நமக்கு லிமிட் இருக்குது. ஸோ நமக்கு எவ்வளோ வந்து கெட்ட முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இது போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் போடணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது வந்து பேங்க் மூலியமாகவும் நம்ம வந்து போட முடியும். எல்லா பேங்க்லேயுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பேங்க் மூலியமாகவும் போடலாம். அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலியமாகவும் நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் ஒரு கார்டு கிடைக்கும் நமக்கு. 100 ரூபா கொடுத்து நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கினோம் அப்படின்னா அவங்களே வந்து இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து ரெடி பண்ணி தந்துடுறாங்க. ஸோ அது மூலியமாகவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுனா வீட்டில் இருந்தது போலவே நம்ம ஆன்லைன் மூலியமாக பணம் கட்டிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பொன்மகள் திட்டம் போடுறது போல் இதே மாதிரி இந்த கார்டு கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா நம்மள்ட்ட காசு இருக்குது, அக்கௌண்ட்டில் ஒரு 1000 ரூபா நமக்கு மந்த்லி உதவித்தொகை கிடைச்சாலும் ஒரு சிலிண்டர் காசு ஏறினாலும் கூட நேரடியாக இது மூலியமாக நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போடுறதா இருந்தால் இந்த கார்டு வாங்கிக்கோங்க. அதே போல் வயசு எத்தனை வயசுலேருந்து இதில் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரை நமக்கு வந்து வயது லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வயசு வரை நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம இடையில பணம் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் 5 வருஷம் நம்ம கட்டியிருக்கிற, இப்போ ஒரு எமர்ஜென்சி இருக்குது அப்படின்னா நம்ம 5 வருஷம் நம்ம கட்டுனதுக்கு அப்புறமா அதில் இருந்து டாக்குமெண்ட் கொடுத்து நமக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம எடுத்துக்கிற முடியும். 5 வருடத்துக்கு முன்னாடி நம்மளால் எடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இப்போ 18 வயசு ஆயிட்டு நம்மளோட பெண் பிள்ளைகளுக்கு அப்படின்னா கல்யாணம் வச்சுருக்கோம், இல்லை வந்து எனக்கு படிப்புக்கு பாதி பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கோமோ அந்த அமௌண்ட்லேருந்து 50% பணம் வந்து நமக்கு டாக்குமெண்ட் மூலியம் கொடுத்து வந்து நம்ம வாங்கிக்கிற முடியும். ஸோ அதனால் நமக்கு வந்து பாதி பணம், அதாவது 18 வயது அந்த பெண் பிள்ளைகளுக்கு பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்து பாதி பணம் எடுத்துக்கிற முடியும்.
அதே போல் நிறைய இப்போ பாலிசிலாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து கடன் வசதி வந்து இருக்குது, நமக்கு தெரியும். இப்போ மணி பேக் பாலிசிலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கெட்டியிருப்போம். கெட்டுனதுக்கப்புறம் நம்ம லோன் போடலாம், இஎம்ஐ மணி கெட்டிக்கலாம் அப்படின்னா அதில் வந்து கிடைக்கும். ஆனால் இது பொறுத்தளவு வந்து எதுவுமே வந்து கிடைக்காது கடன் வசதி. ஏன்னா நம்ம கெட்டுற பைசா நம்ம அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து கடன் வசதி வந்து கிடையாது. நமக்கு வந்து எவ்வளோ டைம் பீரியட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக 21 வருஷம் ஆகும். சரியா? அதே போல் 21 வருஷமாக நம்ம கெட்டணும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. 15 வருஷம் தான் நம்ம வந்து கெட்டுவோம். 15 வருஷம் நம்ம கெட்டிட்டோம் அப்படின்னா கூட அங்கிட்டு எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து 6 வருஷம் நம்ம காத்திருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு 21 அது நம்ம பாலிசி போட்டு கரெக்டாக 21 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளால் நம்ம ஃபுல் அமௌண்ட்டுமே நமக்கு கைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு வரும். இது பாதுகாப்பானதா அப்படின்னு கேட்டால் முற்றிலும் வந்து இது வந்து பாதுகாப்பானதா, அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னா வட்டி. வட்டி வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு எவ்வளோ வட்டி வந்து கிடச்சிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 9.1% வந்து வட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து வட்டி விகிதம் வந்து இது வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்கிது கரண்டாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 8.2 பாயிண்ட் வந்து நமக்கு கிடைக்கிது. ஸோ இந்த வட்டி தான் இப்போ நமக்கு கிடைக்கிது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம கணக்கு போடும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டி தான் நம்ம வந்து கணக்கு போட்டு நம்ம வந்து கிடைக்கிற அமௌண்ட்டை நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வட்டி வந்து குறையுமான்னு கேட்டால் இன்னுமே கூட குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நமக்கு ரொம்ப வந்து கவர்மெண்ட்டு திட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஹையஸ்டான வட்டி இதுதான். அதனால் ஒன்றுமே நமக்கு இது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப பாதுகாப்பானது. வட்டியுமே வந்து கவர்மெண்ட் திட்டத்தை பொறுத்தளவு இதில் வந்து ஜாஸ்தி வட்டி தான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 250 ரூபாயில இருந்து 1.5 லட்சம் வரை ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். அது இவ்வளோ தான் கட்ட முடியும். இப்போ நான் 1000 ரூபாய் இப்போ நீங்கள் இந்த மந்த் கட்டியிருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூபா இருக்குது, இல்லை 2000 ரூபாயிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் வந்து அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கோமோ அதே போல் அந்த அளவுக்கு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதே போல் முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து 5ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த திட்டம் பொன்மகள் திட்டமாக இருக்கட்டும், பொன்மகன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை எல்லா கவர்மெண்ட் திட்டத்தை பொறுத்தளவுமே கிட்டத்தட்ட 5ஆம் தேதிக்குள்ளே வந்து நம்ம பணம் பே பண்ணும்போது இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நினச்ச டேட்டுக்கு வந்து பே பண்ண முடியும் அப்படின்னா ஓகே. இல்லை கரெக்ட் டயத்துக்கு பே பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் 5ஆம் தேதிக்குள்ளே வந்து முடிஞ்ச அளவு பே பண்ண பாருங்கள்.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வருஷத்துக்குள்ள தொகை தான். சரியா? 250 ரூபாயில இருந்து 1.5 லட்சம் ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான். இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட் வந்து நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஜாஸ்தி வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்டிங் அமௌண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுறதுனால நமக்கு 500 ரூபாயிலேருந்தே நம்ம கணக்கு போட்டு பார்ப்போம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு. நம்ம வந்து 500 ரூபா ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா வருஷத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 மாதம், 12 மாதத்துக்கு 500 இன்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 6000 ரூபா கட்டுவோம் நம்ம. சரியா? அப்போ 6000 ரூபா கட்டுவோம். 6000 ரூபா மணிக்கு கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு நம்ம கட்டுற அமௌண்ட்டு 9000 ரூபா நம்ம சாரி 90,000 ரூபா நம்ம கட்டுவோம் 15 வருஷத்துக்கு. மறுபடியும் சொல்கிறேன், 500 ரூபா நம்ம கட்டுவோம். 12 மாதத்துக்கு 6000 ரூபா, 15 வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 90,000 ரூபா நம்ம கட்டுவோம். அப்போ நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 21 வருஷம் சென்று நம்ம 15 வருஷம் தான் கட்டுவோம், 6 வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த டைமும் நம்ம சேர்த்துப்போம். அப்போ 2,77,305 ரூபா நமக்கு கிடைக்கும். அதாவது 21 வருஷம் சென்று நம்ம கட்டுற 90,000 ரூபாய்க்கு. அப்போ வந்து இதில் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து ஜாஸ்தி கிடைக்கும் அப்படின்றத நீங்களே கால்குலேட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 1 லட்சத்தி சில்லறைக்கு மேலே தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இது வந்து அமௌண்ட்டு வந்து நமக்கு ஜாஸ்தி தான். ஏன்னா வந்து 2,77,000 ரூபான்னு சொல்லும்போது நமக்கு 1.75 லட்ச ரூபாய் கிட்ட நமக்கு இதில் ஆதாயம் தான் இருக்குது. ஆனால் வருஷம்தான் பார்த்தீங்க அப்படின்னா 21 வருஷம் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம 1000 ரூபாய் கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1000 இன்ட்டு 12, அப்போ 12,000 ரூபா நம்ம வந்து வருஷத்துக்கு நம்ம பே பண்ணுவோம். அப்போ வந்து 1,80,000 ரூபா நம்ம வந்து 15 வருஷத்துக்கு நம்ம கட்டுவோம். அதுக்கு எவ்வளோ நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,54,600 சில்லறை கிடைக்கும். ஸோ நான் ரவுண்டாக 600 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3.5 லட்ச ரூபாய் கிட்ட நமக்கு ஆதாயம் இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ வந்து மந்த்லி மந்த்லி பே பண்ணணுமா அப்படின்னு அதுதான் கட்டாயமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ 4 மாதத்துக்கு ஒரு நேரம் வந்து நீங்கள் பே பண்ணலாம். அதே போல் 6 மாதத்துக்கு ஒரு நேரம் பே பண்ணலாம். வருஷத்துக்கு ஒரு நேரம் பே பண்ணலாம். இப்போ 6,000 இப்போ நம்ம கட்டணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு நேரம் 6,000 ரூபா நம்ம பே பண்ணலாம். இப்படி வந்து கூட நம்ம வந்து பே பண்ணலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இவ்வளோ அமௌண்ட் இப்படி நம்ம கட்ட முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம், மறந்துட்டாலும் போச்சு. இப்போ இந்த இயரில் வந்து நம்ம கட்டியிருந்தோம், அடுத்த இயர் வந்து நம்மளால் ஒரு 6 மாதம் இல்லை 1 இயர் சுத்தமாக கட்டவே முடியலைப்பா, அங்கிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டால் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு வந்து வட்டி வருமா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 ரூபா ஃபைன் விழும் அப்படின்றத நினைக்கிறேன். ஸோ அந்த 50 ரூபா ஃபைன் மட்டும்தான் விழும் எக்ஸ்ட்ரா நமக்கு.
அதனால் பெரிய அளவில் நமக்கு பாதிப்பு கிடையவே கிடையாது. ஸோ கண்டிப்பாக யாராச்சும் குழந்த வந்து இப்போ புதுசாக பிறந்திருக்கு, இல்லை ஒரு வயசு ஆயிருக்கு, இல்லை ஒரு 5 வயசு, மேக்ஸிமம் 10 வயசு வரை நமக்கு டைம் இருக்குது அப்படின்ற இருக்கிற பட்சத்தில் உங்கள் பாப்பாவுக்கு எத்தனை வயசு அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மேரேஜுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிப்புக்காகவோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து செல்வ மகள் திட்டம் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நான் எங்கள் பாப்பாவுக்கு ஜாயின் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் ஜாயின் பண்ணி நான் வந்து கெட்டாமல் போட்டுட்டேன். அது எப்படின்னா ஒரு 3000 ரூபாய் கிட்ட தான் நான் கெட்டியிருந்தேன். அப்புறம் என்னால் வந்து கெட்டவே முடியலை, நான் அப்படியே போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இவ்வளோ ஆதாயம் இருக்கும், இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்றது எனக்குமே தெரியாது. அதுக்காக நான் இந்த இயர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். நான் எப்படி பணம் கட்டுறேன் அப்படின்னா, 3 மாதத்துக்கு ஒரு நேரம் தான் நான் பே பண்ணுறேன். ஏன் அப்படின்னா கையில் இப்போ காசு இருக்காது, வேறு எதுக்காட்டும் நம்ம சேமிப்பு பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக வருஷத்துக்கு 4 நேரம் கட்டுற மாதிரி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 3 மாதத்துக்கு ஒரு நேரம் வந்து 3000 ரூபா 3000 ரூபா வந்து நான் போட்டுருவேன். ஸோ அந்த மானி கூட நீங்கள் கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸை கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள். மேலும் நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.